நான் இருக்க தைரியம் திருந்தாவே. அன்னைக்கு நான் திருப்பத்தூர்ல பத்து பேர் அடிக்க வந்தாங்க.
அந்த ஃபைவ் ஹவர்ஸ் இங்கே வாங்க.
எல்லாம்
நெப்போலியன் மச்சான், கனி, தங்கப்பாண்டி, ஆப்பனூர் ராஜசேகர், தேவர் மீடியா, அப்படியே வாங்களேன்.
ஏ அவ எல்லாரும் தண்ணி வாங்கி குடுறா, கட்டி கட்டி ஊத்தி குடுறா. குடிக்கலன்னா
எஸ் ஆயிட்டாங்கடா ரெண்டு பேரும். ஏத்தா
என்ன ஏத்தா என்ன ஏத்தா ஏத்தான்னு சொன்னாலே சாமி இறங்குமே.
ஒத்த மரத்து நொண்டி முனி இறங்குதுடா பச்சை புள்ள மேல. நீ பார்த்த பார்வை அக்கினி பார்வை. என்னப்பா
நீ சாமி விரட்ட வேணாமே, பால் குடிக்க திருறேன்.
சாமி வரலையாப்ப?
சாமி இல்லடா, தௌசண்ட் லூசா இருந்துச்சு, டைட்டா மாட்டினேன்.
இந்த தோல்ல விடாதடா.
எப்போ வந்துருச்சு. எப்போ எப்படி நான் உன்னை அழைக்கிறது, ஏ அழைக்கிறது, ஏ அழைக்கிறது, ஏது சொல்லி உன்னை வருந்துறது, கூப்பிட்டது கேட்டுருச்சுடா.
அழைக்கிறது அழைக்கிறது
ஏலே எந்த ஒரு ஜாமிடா இப்படி ஜான்சினா மாதிரி சண்டை ஓடும்?
ஐயா, அழைக்கிறது.
ஏலே பேப்பை மேன இங்க வாடா. உன் வீடு
வீடு நெருப்புடிச்சு எரிய போதா?
வீட்டை பார்த்தேன், மனைய பார்த்தேன்,
வீட்டா பார்த்தேன், முறைய பார்த்தேன்.
உன் வீட்டுல உன் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சி ஆட்டுதுடா.
ஏ என் முண்டாடி பேய் குடிக்கல, அவளே பேய்தான். அவள் பேய் குடிக்கல, அவளே பேய்தான்.
அழைச்சு வாடா பெண்மணிய. ஏ என்ன சாமி வருதாங்க ஆத்தா ஒரு சாமி அவன் அரடா அவனை.
ஏ மச்சான் வாய் அப்படி வைக்காத மச்சான், வாய் அப்படி வைக்காத மச்சான்.
மச்சான் மச்சான் நீ எங்கிட்டு போடா, போய் உன் பொண்டாட்டியை கூட்டி வாடா.
தம்பி ஓனே அதை கூட்டு வாப்பா. கருங்குரங்கு உனக்கு கருங்குரங்கு சூட்டானா, உனக்கு கருங்குரங்கு.
ஐயா சாமி அடங்கிருச்சு. ஐயா சாமி அடங்கிருச்சு. தௌசர காமிச்ச சாமி அடங்கிருச்சு.
ஏலே Come on come on Tommy. ஐயப்பா இப்போ உனக்கு பிடிக்குது வேறு இங்கே வரேன்.
ஐயா ஐயா
அப்போதான் அடி நல்லா பிடிக்கல, உனக்கு அருளா பிடிக்குது.
ஐயா வேணுக்கு நடக்கல. அவனுக்கு லேடிஸ் சாமி பிடிச்சிருக்கு.
ஏ இது வேவே முட்டாட்டி அங்கிட்டு கொண்டு வாங்கடா.
ஏன் முன்னாடி
ஏலே பேய் வேட்டை கூட்டு வந்தீங்களா இல்லை சீக்கா போய் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாலவன் ஆடுறாவ.
கோடாங்கி பக்கத்துல உட்கார. கோடாங்கி பக்கத்துல உட்கார.
எப்பா
ஏ கையை எதுக்குடா விடுறா?
ஐயா மசுரை நீக்கி விடுப்பா.
அதான் ஒரு
என்ன கோடாங்கி மசுரவா?
அது
வாயை பார்த்தாலே கும்மட்டுதடா.
மொட்டை மசுரை மட்டுமா?
அடியே அங்கிட்டு
சாமி இந்த கடுப்பு மயிராயிரம் பொண்டாட்டியை கை வச்சாச்சாயினா. நீ வாடியா செல்லாமா மாமா மடியில படுங்க, ஐஸ்கிரீம் இருக்கு சாப்பிடுங்க.
அவன் டேய் இருங்கடா.
செல்லா அது நோத்த அவன் எழுத்தாச்சு உட்காந்து
தங்க நல்ல நட நடந்து
வந்து
ஏ நட நடந்து
நட நடந்து
ஏ தங்க நல்ல நட நடந்து ஏ நட நடந்து தண்ணிக்கு தான் போகை.
அங்க நல்ல நட நடந்து நட நடந்து
இந்த சாமி ஏ இந்த சாமி பாட்டு சூப்பரா இருக்குடா. சாமி மறுபடியும் பாருங்க பாருங்க சாமி நூறு ரூபா சாமிக்கு நம்ம பணம் கொடுப்போம்டா.
ஏய்
ஐயா ஐயா ஐயா, இப்போதைக்கு விரட்டிடாதீங்க, பேய் வேணாம்.
என்னது
உள்ள உள்ள உள்ளதான் வந்து அடிக்கணும்.
பேய் இப்போதைக்கு விரட்டிடாதீங்க, கொஞ்சம் குளிர் காஞ்சுக்கிறேன்.
செல்ல நல்ல ஏ நட நடந்து நட நடந்து தண்ணிக்கு தான் இந்த புள்ள போகையில ஏ போகையில.
நட நடந்து நட நடந்து போகையிலே போகையிலே.
எவன் முண்டாட்டி எவன் பேனு பாக்குறான் பாரு. அவன் வண்டி வருதா வேனு வருதா அவன் பாத்துக்கிட்டு இருக்கான், அவன் பேனு பாத்துக்கிட்டு இருக்கான். எப்படி மதுர்னா இருக்கும்?
ஏ ஏ எந்த காட்டு பொம்பளடா அவன்?
ஐயோ
ஏட்டா ஓட்டி என்னை சித்திரப்படுத்துறிய? அத்தா நல்லா மண்டி ஓடுத்தா.
வண்டி எதுக்கு?
அழகு மையன் பாறை வாங்க போறேன்.
ஆமா ஆமா ராமா ஆமா ராமா
அழகு மையன் அடி வாங்க போறான்டா போறான்.
ஆமா ராமா
ஏ போறான்டா ஏ போறான்டா.
அம்போ
ஏய்
எங்கடா உரசி?
ஐயோ, வலுப்பு வந்துருச்சே.
எதுடா டேய், வலுப்பு வந்தா கம்பியை பிடிக்க விடுறாங்க, இவன் தம்பியை பிடிக்க விடுறான்டா.
டேய், இவள மசுரை வரிச்சு சொல்ல சொல்றா.
அம்மா வாமா,
நான் சொன்னதை சொல்லுடா. இங்க உன்ட்ட உடனே என்ன சொன்னேன்?
உனக்கு என்ன குறை?
ரூம்ல சொன்னேன் சொல்லுடா. இங்க
ரூம்ல போய் போடணுமா? நாடகத்தை வெளில முடிக்க சொல்ற.
அட கிறுக்கு பயலே, உன்கிட்ட நான் லிஸ்ட் போட்டு சொன்னேன், அதை சொன்னேன்.
அது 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 ரெண்டு புல்லு.
என்ன சிரிப்பு? போட்டேன்னு வச்சுக்க,
என் தலைய நல்ல குலுக்கி ஆடுதடா ஆடுதடா இந்த புள்ள
ஆடையில ஆடதடா
இந்த புள்ள
தண்ணிக்குத்தான்
ஜீவனா
பெரிய கருப்பு
போகையில
புகையிலே
ஆடாக
துண்டடந்த
நல்ல.
சிறப்பாக நடைபெறும் சின்ன கருப்பு
ஆண்டவன.
நீ என்ன படிக்க சொன்ன?
லட்சுமி தெலுங்காயி மகமாயி தங்கராஜு பப்புனு
என்ன படிக்க சொன்ன? என்னடா படிச்சுக்கிட்டு இருக்க?
ஒன்னியார நோட்
ராஜ
ஒன்னியார நோட்.
ஏலே, நான் என்னடா சொல்றேன், இவன் என்னடா சொல்றேன்? ஏதாய் ஏய், இவ பேயா வட்டிக்கு விடுறவன் போலையாடா.
By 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 Chennai by.
நீ பேய்
செனப்பை.
நான் பேரு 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 பேரு
நான் கூப்பிட்டு வரும்போது எனக்கு அடிச்சு விட்டுச்சு வந்துக்கா. அப்படியே அப்பா தப்பு தப்புன்னு அடிச்சு விட்டுச்சு.
சப்பு சப்பு. ஆ சொல்லுமா.
படிடா.
நீங்களாம் வந்துட்டேன் சீன் தாளம்.
டேய் டேய்
என்னடா படிச்சுக்கிட்டு இருக்க?
லூசு முண்டை என்னடி சொன்ன?
டேய், இங்கிட்டு வாடா. ஜெயா சி ஜெயா,
நீ அங்கிட்டு போடா. செய்ய வரியா? அங்கிட்டு வா.
ஏய் நீ எனக்கா இருக்கு.
அது பேர் என்னடா?
செய்ய வரியா?
ஜெயப்பிரியாடா.
செய் பிரியா.
இல்ல ஏய் இல்ல ஏய் இருடா ஏய் இருடா இருடா.
ஐயா ஆத்தா, நான் அப்படி ஆள் இல்லத்தா. என்ன விடுத்தா?
விருந்தாளி விருந்தாளி வந்து பொண்டாட்டிய கெடுத்து புட்ட கெடுத்து புட்ட கோடாங்கி சேப்படியாவை செஞ்சு விட்ட கோடாங்கி சேப்படியாவை செஞ்சு விட்ட.
ஜெய் அட தம்பி,
என்னடா நீ என்னடா சொன்ன? உன்னை அனுசரிச்சு போகணும்னு சொன்னியா இல்லையாடா?
அது குழம்பு, அது குழம்பு வைக்கடி, நீ மொத்தமா கிளம்பி
அதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த டேய், இதை கொண்டு விட்டுட்டு அதை கூட்டு வாங்கடா.
போறதுக்கு பாக்குற.
வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன், இதை கொண்டு வாடா.
நான் உன் வாயில வைக்கிறேன்.
டேய் என்னடா ஏகே பாட்டி துப்பாக்கி மாதிரி தூக்கி போட்ட?
என்ன என்னண்ணே கம்பி இத்த தண்டி இருக்கு?
தம்பி, இதை வெள்ளிக்கிழமை மறை.
ஹலோ
ஹலோ, வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன். ஆமா, போடா போடா.
அம்மா எந்திரா செல்லம், போய் ரூமுக்குள்ள போய் சுடியார் அவுத்துட்டு ரெடியா இரு.
எதுக்குடா எதுக்குடா சொன்னேன்?
அடே
ஏய் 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 பெரிய முடியமா வருதுடா, பெரிய முடியமா.
கொண்ட நல்ல குலுங்குதடி புள்ள குலுங்குதடி.
குண்ட நல்ல குலுங்குதடி.
சாமி வந்த மாத்திரை ஏதோ பிரசவத்துக்கு வந்த பொம்பளை மாதிரி இருக்கிறா.
ஏய் ஐயா ஏலே பேய் வரட்ட கூட்டு வந்தீங்களா?
போடாக்கி நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு.
அலங்காரில் ஜல்லிக்கட்டுக்கு மாடு கொண்டு வரையலாடா.
டேய் மருதமணி, டேய் மருதமணி,
டேய்
நம்ம இந்த மாடை அடைய முடியாது கோடாக்கி.
வாங்கடா. அடே ரெண்டு பேரும் பிடிக்கடா. ஏன் அடியாய் ஏன் பக்கம் வந்து பொழந்துருவேன் மயிர் மாலை.
டேய் ராதாகிருஷ்ணா, டேய்
ஏ பிடிங்கடா அணைச்சு.
என்னடா பிடிச்சிட்டு வர்ற? பையன் வா, கைய வரா.
ஒத்த நல்ல ஏய் சடையழகி, ஏ சடையழகி,
டேய்
சடையழகி
ஒய்யாரே நடையழகி.
ஏய் இந்த பேய், ஏய் இந்த பேய் குஞ்சு குடிக்கிற வைடா.
தம்பி காணாமுடா, பிடிச்ச வழியில காணாமுடா, காணாமுடா தம்பி காணாமுடா.
நான் நினைச்சேன் இந்த பேயை பார்க்கும்போதே நினைச்சேன் கப்புன்னு கொடுத்து போடுவேன்.
மருதமணி, நேத்தி ராத்திரி நீ கடன் சொல்லிட்டு போன எடுபட்ட பயலே.
நான் வரலதா. ஏய் அதெல்லாம் கொஞ்சம் வெளியில பப்ளிக்ல சொல்லலாமா?
பப்ளிக்கா.
நான் தான் ரெண்டா கழுத்து தரேன்.
டேய் ராதா, நீ காலையில எனக்கு கூட்டி குடுறா.
கூட்டி குர்ரா.
ஓ
ஏய் இந்த ரெவடி முண்டை எங்க இருந்தா கூட்டு வந்திய?
ஐயா சென்னை பேய், சென்னை பேய்.
மயத்த புடுங்க போய் அரைஞ்சூரியும் கடா புழுதிருக்க.
அத்தா
அத்தா
ஓ ஓ
அம்மா மலை ஏறியா?
ஏய் மறைய ஏற வேணாம், அவ கரை ஏற வேணாம்.
ஓ ஓ ஓ
மலை ஏறியா இல்ல மலையாளி மேல ஏறியா?
இருடா நான் பாத்துக்கிறேன்டா. ஏத்தாய் உன்னை பிடிச்சது யாரு?
ஓ இந்த இவன் தான்
நீ வாடா வண்டி ஓடுறா.
அதான் செய்ய சொன்னேன். மண்டி ஏ மண்டி போடுறா.
மூத்தால் தாண்டா செய்யணும்.
நீ எந்திரிச்சு நில்லு.
எப்ப பார்த்தாலும் என்னைய மண்டி போட சொல்றியே, இன்னைக்கு நீ மண்டி போடு.
நான் மண்டி வர்றேன், நீ எந்திரிச்சு நில்லு. நான் மண்டி வர்றேன்.
அருளனே,
சிங்கா
ஏ கார்த்திக் ராஜா,
சிங்கா சிங்கா குஞ்சா.
கார்த்திக் ராஜா என்ன கர்ப்பமாக்கவாடா. கார்த்திக் ராஜா என்ன கர்ப்பமாக்கவாடா.
என்ன எந்த சொன்னாலும் அடிக்கிறீங்க. என்னடா நீங்க நாடா சட்டை என்னடா?
என்னடா சோக மியூசிக்கோட உட்காந்துட்டியா? சீவ சமாதி அடைஞ்சிட்டேன்.
தம்பி வேலை முடிஞ்சாரா?
மருதமணி, நேத்தி செஞ்ச மாதிரி இனிமே செய்யக்கூடாது, சரியா?
அவனு விவரமா இருக்க கையில அவுத்து விட்டு தானே உட்கார்ந்து.
உனக்கு என்ன என்ன நானும் வாங்கி தர, எதை வாங்கி தர, வாங்கி தர,
வாங்கி தர வாங்கி தர வாங்கி தர.
என்ன என்ன உனக்கு வாங்கி தர, ஏ வாங்கி தர.
மருதமணி கம்பா நிக்குதுடா.
அடே நீ என்னடா பண்ற?
தம்பி, நானா முடிய போல கலந்துடா.
ஆமா ஏப்பா இதையும் கொண்டு வா, வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன்.
அம்மா எந்திரா. சிகர்.